கழிவறை இருக்கை அத்தியாயம் 3. பெண்ணும் சமூகமும். மாற்றங்கள் நிறைய விஷயத்துல மாறிக்கிட்டே வந்துட்டு இருந்தாலும் இன்னும் இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகமாக தான் இருந்துட்டு வருது. ஒரு ஆண் தன்னோட காம உணர்ச்சியை இங்கே பொதுவில் பேசும்போது அதை இயல்பா எடுத்துக்கிற இந்த சமூகம் பெண்களுக்கு அப்படி கிடையாது. ஒரு பெண் தனக்கு இப்படி ஒரு உணர்ச்சி ஏற்படுதுங்கிறத வெளியில சொன்னாலே அவளை வேற கோணத்துல தான் இந்த சமூகம் பார்த்துட்டு வருது. ஒரு பெண் தன்னோட காம உணர்ச்சியை இங்க வெளிப்படையா சொல்லாத ஒரே காரணத்துக்காக ஆண் அந்த பெண் கிட்ட நெருங்கும் போது அந்த பெண் மறுத்தாலோ இல்ல வேணான்னு சொன்னாலோ அதை அவ்வளவு ஈஸியா அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க. ஆமானா ஆமா, இல்லைன்னா இல்ல, அப்படிதானேன்னு ஒரு பெண் இங்க வந்து கேட்டா ஒரு பெண் எப்போதுமே ஆமாங்கிறத வெளிப்படையா சொல்ல மாட்டா, அவளுக்கு வேண்டும்னாலும் வேண்டான்னு தான் சொல்லுவா அப்படிங்கிற மாதிரி இந்த சமூகம் மாத்தி வச்சிருக்கு. இதனாலதான் ஒரு பெண் வேணான்னு சொன்னாலும் அந்த ஆண் திரும்ப திரும்ப தொந்தரவு செய்யறதெல்லாம் இங்க நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது ஒரு பைத்தியக்காரத்தனமா இருந்தாலும் ஒரு பெண் அவளா ஒப்புக்கொண்டா அவ அந்த மாதிரி பெண்ணா பார்க்கப்பட்டுருவாளோங்கிறதுக்காக அவளும் மறுத்து வேஷம் போட்டுட்டு தான் இருக்கிறா. பொருளாக்கப்படும் பெண். ஒரு ஆண் பெண்ணை பொருளா பார்க்கப்படுறதை தாண்டி ஒரு பெண்ணே தன்னைத்தானே பொருளா தான் இங்க பார்த்துட்டு இருக்காங்க. இதை ஒரு சிலருக்கு ஈஸியாக அக்செப்ட் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஆண் குழந்தைகளுக்கு யாருமே நம்ம இங்கே அலங்காரம் செய்யறது கிடையாது. ஒரு சட்டை பேண்ட்டை போட்டு விட்டுட்டு உனக்கு என்னடா ராஜா மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லிடுறோம். அதே ஒரு பெண் குழந்தையா இருந்தா அழகழகா ட்ரெஸ் போட்டு விட்டு பூ வச்சு ஜடை பின்னி உனக்கு என்ன இளவரசி மாதிரி இருக்க, நீ வளர்ந்ததுக்கு அப்புறம் உன்னை தூக்கிட்டு போறதுக்காக ஒரு இளவரசன் வருவான் பாரு. இதுதான் பிற்காலத்துல அழகு சாதன பொருட்கள் மேல அவளோட கவனம் போகுது. இதை பண்ணலைன்னா நம்ம யாருக்கும் அழகாக தெரிய மாட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வை நம்ம சின்ன வயசுலயே விதைச்சிடுறோம். ஆக ஒரு பெண்ணை பொருளாக்கும் பயணம் இங்கே பெற்றோர்கள் கிட்ட இருந்து தான் தொடங்குது. பெரும்பாலான மதங்கள் தான் பெண் ஆணிற்காக படைக்கப்பட்டிருக்கிறாள் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்திட்டு வருது. இப்படி ஏற்படுத்திட்டு வர்ற இந்த சமூகத்துல ஒரு பெண் பொருளா பார்க்கப்படுறதுல எந்த ஒரு ஆச்சரியமும் இல்லை. உண்மையை சொல்லணும்னா தன்னை ஒரு பொருளா ஏற்க மறுக்கிற பெண்கள் எல்லாருமே வேற்று கிரகவாசிகள் மாதிரி தான் இங்க பார்க்கப்படுறாங்க. இந்திய எழுத்தாளர்களோட முக்கியமான கவிஞர்களின் எழுத்துக்களை நம்ம படிச்சா நமக்கு தெரியும், பெண் அப்படிங்கிறவள் ஒரு மலரோடு நிலா, பூமி இந்த மாதிரியாக ஒரு உயிரற்ற பொருளோடு தான் கம்பேர் பண்றாங்களே தவிர உயிருள்ள ஒரு மனுஷியா அவளை பார்க்கறது இல்லை அவளை பத்தி எழுதுறதுங்கிறது இங்க ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. எது எப்படி இருந்தா என்ன, இந்த சமூகத்துல இருக்கிற பெண்களே இதை பற்றி ஆழமா சிந்திக்க மாட்டாங்க.